தமிழகத்தில் கோயில்களை திமுக அரசு ஆக்கிரமித்துள்ளது. கோயில்களின் வருமானங்கள் முறைகேடாக பயன்படுத்துவதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழக இந்துக்களின் மிக மிக முக்கியமான பிரச்சினை குறித்து அழுத்தம் திருத்தமாக தனது கருத்தை பிரதமர் பதிவு செய்திருக்கிறார். இதனால் யாரும் கண்டுகொள்ளாத தமிழக இந்துக்களின் பிரச்சினை தேசிய அளவில் கவனம் பெற்றுள்ளது. இதற்காக பிரதமர் மோடிக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என பாஜ தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார்.
டெல்லி மதுக் கொள்கை ஊழல் வழக்குடன் தொடர்புடைய சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கு தொடர்பாக ஆம் ஆத்மி கட்சியின் ராஜ்யசபா எம்பி சஞ்சய் சிங் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனையிட்டது. மதுக் கொள்கை ஊழல் வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ள தொழிலதிபர் தினேஷ் அரோரா எம்பி சஞ்சய் சிங் மூலமாக துணை முதல்வராக இருந்த சிசோடியாவை சந்தித்து எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாயை ஆம் ஆத்மி தேர்தல் செலவுக்கு தந்ததாக அமலாக்கத்துறையிடம் கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் இந்த ரெய்டு நடந்துள்ளது. ஆம் ஆத்மி கட்சி எம்பி சஞ்சய் சிங் வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்திய நிலையில் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற அனைத்து நிறுவனங்களும் செயல்பட துவங்கும் என டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கூறினார். ஆயிரக்கணக்கான இடத்தில் நடந்த அமலாக்கத்துறை சோதனைகளில் ஒரு பைசா கூட மீட்கவில்லை என்றும் தெரிவித்தார். ஆம் ஆத்மி கட்சியை பார்த்து பாஜக பயப்படுகிறது என ஆம் ஆத்மி கட்சி அமைச்சர் அதிஷி கூறினார். லோக்சபா தேர்தலில் தோற்கப் போவது பிரதமர் மோடிக்கு தெரியும் என்பதை இது காட்டுகிறது. தோல்வி பயத்தில் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர்கள் பத்திரிகையாளர்கள் வீட்டில் ரெய்டு நடத்துகிறார்கள் எனவும் தெரிவித்தார். மதுபான ஊழலில் மன்னன் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தான் என்பதை தேசம் மற்றும் டெல்லி பொதுமக்கள் புரிந்து கொண்டுள்ளதாக பாஜக மூத்த தலைவர் கௌரவ் பாண்டியா தெரிவித்தார். அரவிந்த் கெஜ்ரிவாலால் நற்சான்றிதழ் வழங்கப்பட்ட மணிஷ் சிசோடியா கடந்த ஏழு மாதங்களாக சிறையில் உள்ளார். இன்று அரவிந்த் கெஜ்ரிவாலின் மற்றொரு கையான சஞ்சய் சிங்கும் அமலாக்கத்துறை சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார் என்றார்.
டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங்கை அமலாக்கத்துறை கைது செய்தது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் முன்னாள் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா ஏற்கனவே கைது செய்யப்பட்டார். ஆம் ஆத்மி கட்சியின் முன்னாள் துணை முதல்வரை தொடர்ந்து அக்கட்சியின் எம்பியையும் அமலாக்கத்துறை கைது செய்தது.
வடக்கு சிக்கிமில் திடீரென ஏற்பட்ட மேக வெடிப்பு காரணமாக லாச்சன் பள்ளத்தாக்கில் உள்ள டீஸ்டா நதியில் நள்ளிரவு ஒன்று முப்பது மணி அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இருபது அடி உயரத்திற்கு வெள்ளம் பாய்ந்து ஓடியது. வெள்ளத்தில் வீடுகள், கடைகள் அடித்துச் செல்லப்பட்டன. பார்டாங் என்ற இடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனமும் அடித்துச் செல்லப்பட்டது. அதிலிருந்த இருபத்தி மூன்று ராணுவ வீரர்கள் மாயமாகினர். அவர்களை தேடும் பணி நடக்கிறது.
இடஒதுக்கீடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பை காரணம் காட்டி போராட்டங்கள் தூண்டப்படலாம் என்பதால் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு பாஜக ஆளும் மாநில முதல்வர்களுக்கு அக்கட்சி தலைமை எச்சரிக்கை விடுத்துள்ள தகவல் வெளியாகியுள்ளது.
பாரதிய ஜனதா மாநில தலைவர் annamalai யின் என் மண் என் மக்கள் யாத்திரை அக்டோபர் ஆறாம் தேதி தொடங்க இருந்தது. இந்நிலையில் annamalai க்கு இருமல், தொண்டை வலி, உடல் வலி, மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக annamalai மேலும் இரண்டு வாரங்கள் ஓய்வெடுக்க டாக்டர்கள் பரிந்துரைத்ததால் நடைப்பயணம் ஒத்திவைக்கப்பட்டது. தமிழகத்தில் சாதிய பாகுபாடுகள் அதிகரித்து வருவதாக கவர்னர் ரவி தெரிவித்தார். பள்ளிகளில் படிக்கும் சிறுவர்கள் தங்கள் கைகளில் சாதி அடிப்படையில் கயிறுகளை கட்டிக் கொள்கின்றனர். இது என்ன மாதிரியான கலாச்சாரம்? பாலியல் வன்கொடுமை வழக்குகளில் ஏழு சதவீத குற்றவாளிகள் மட்டுமே தண்டிக்கப்படுகின்றனர். குற்றச் செயல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. அதிகபட்சமான வழக்குகளில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவதில்லை எனவும் தெரிவித்தார்.
தமிழகம் போன்ற மாநிலங்களில் புதிய மருத்துவக் கல்லூரிகளை துவங்குவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் குறித்து பிரதமர் மோடிக்கு முதல்வர் stalin கடிதம் எழுதியுள்ளார். மாநில அரசுகளுடன் உரிய ஆலோசனைகளை மேற்கொள்ள தேவையான அறிவுரைகளை மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்திற்கு வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
ஆசிரியர்களுக்கு திமுக அரசு நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டது. பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என திமுக தேர்தல் வாக்குறுதியில் கூறிவிட்டு ஏமாற்றிவிட்டது என பாஜக மாநில தலைவர் annamalai கண்டனத்தை தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் நடந்த நிகழ்வுகள் அதிமுக தொண்டர்களின் உணர்வை காயப்படுத்தியது. தொண்டர்களின் உணர்வுக்கு மதிப்பளித்தே தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறியது என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
கவலைப்படாமல் மக்கள் கட்சி பணியை தொடருங்கள், கூட்டணிக்கு தேடி வருவார்கள் என annamalai க்கு பாஜக மேலிடம் கிரீன் சிக்னல் கொடுத்துள்ளது.
அதிமுகவுக்கு எது சரியோ, தொண்டர்கள் எதை விரும்புகிறார்களோ அதை முடிவெடுக்கக்கூடிய தலைவர் பழனிசாமி என முன்னாள் அமைச்சர் காமராஜ் தெரிவித்துள்ளார்.
அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அரசியல் கருத்துக்களை ஊடகத்தில் தெரிவிக்கக்கூடாது என அறிவுறுத்தியுள்ளனர். தொகுதி வளர்ச்சி மேம்பாடு குறித்து ஊடகத்தில் பேசுவதற்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சு போச்சு என பாஜக தேசிய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார்.
லோக்சபா தேர்தலில் அமமுகவிற்கு மூன்று வாய்ப்புகள் உள்ளன. ஒன்று பாஜக கூட்டணி, மற்றொன்று காங்கிரஸ் கூட்டணி. இரண்டும் இல்லாவிட்டால் தனித்து போட்டி. ஒருவேளை பழனிசாமி கூட பன்னீர்செல்வம் இணைவது நடந்தாலும் அவர்களுடன் தொன்னூறு சதவீதம் அமமுகவினர் கூட்டணி வைக்க வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில்தான் உள்ளனர் என அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தை மக்கள் திட்டமாக மாற்ற வேண்டியது உங்கள் கடமை. பிளாஸ்டிக் மாசுபாட்டை தடுக்க பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டுமென கலெக்டர்கள், எஸ்பிக்களுக்கு முதல்வர் stalin அறிவுரை வழங்கியுள்ளார்.
தமிழகத்தில் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட கொடுங்குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது திமுக அரசின் நிர்வாக தோல்வியையே காட்டுகிறது என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறினார். முதல்வர் stalin தற்போதைய சட்டம் ஒழுங்கு சீரழிவுக்கான முழு பொறுப்பையும் ஏற்று அதனை சீர் செய்வதற்கான முயற்சியை முன்னெடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
தமிழகத்தில் ஆட்சியாளர்களின் செயல்பாடுகளால் எதிர்மறை ஓட்டு அதிகரித்தபடியே போகிறது. வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றவில்லை. எதிர்பார்த்து காத்திருந்த மக்களுக்கு ஏமாற்றத்தையும் நிறைய வரிச்சுமையையும் கொடுத்துள்ளனர் என தமாக தலைவர் வாசன் தெரிவித்துள்ளார். பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களில் நடவடிக்கை எடுப்பதில் சமரசம் கூடாது. கலெக்டர் எஸ்பிக்களுக்கு தமிழக முதல்வர் stalin அட்வைஸ்.
உறுப்பு கொடையாளர்களுக்கு அரசு மரியாதை அளிக்கப்படும் என்ற அறிவிப்பிற்கு பிறகு பத்து நாட்களிலேயே ஆயிரத்து அறுநூற்று பதினாறு நபர்கள் உறுப்பு தானம் செய்ய உறுதியெடுத்து பதிவு செய்துள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் தெரிவித்தார். இதுவரையில் உறுப்பு தானம் செய்ய இந்த அளவில் பொதுமக்கள் ஆர்வமுடன் முன்வந்ததில்லை. உறுப்பு தானத்திற்கு விண்ணப்பம் குவிகிறது எனவும் கூறினார். தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கும்படி கடந்த நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக நான் வலியுறுத்திய போதிலும் தமிழகத்தை ஆண்ட ஆளும் அரசுகள் முன்வரவில்லை என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறினார். தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவது கடினமான ஒன்றல்ல. எனவே சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தமிழக சட்ட பாதுகாப்பு இயக்கம் சார்பில் முனுசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்நிலையில் தமிழகத்தில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த அரசுக்கு உத்தரவிட முடியாது என்றும் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்காக தமிழக அரசை தான் அணுக வேண்டும் எனவும் சென்னை ஹைகோர்ட் தீர்ப்பு வழங்கியுள்ளது. கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு ஜாமீன் வழங்க சுப்ரீம் கோர்ட் மறுத்துவிட்டது. குற்றவாளிகள் இருபத்தி ஐந்து வருடம் சிறையில் உள்ளதாக அவர்களது தரப்பு வழக்கறிஞர்கள் வாதிட்டனர். ஆனால் குண்டுவெடிப்பு சம்பவத்தால் தமிழகம் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. சென்னையில் பூர்வாங்கரா ரியல் எஸ்டேட் நிறுவன அலுவலர் மற்றும் தொடர்புடைய இடங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தினர். பூர்வாங்கரா ரியல் எஸ்டேட் நிறுவனம் மற்றும் எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள ரியல் எஸ்டேட் நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடைபெற்றது.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தில்லையாடி கிராமத்தில் உள்ள ராமதாஸ் என்பவருக்கு சொந்தமான வெடி குடோனில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. விபத்தில் நான்கு பேர் உடல் சிதறி பலியாகினர். ஏழு பேர் படுகாயமடைந்தனர். தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தில்லையாடி கிராமத்தில் அரசு உரிமம் பெற்ற பட்டாசு குடோன் வெடித்த விபத்தில் நான்கு பேர் பலியாயினர். இதுகுறித்த வழக்கில் ராம்தாஸ் ஃபயர் ஒர்க்ஸ் உரிமையாளர் மோகனை பொறையார் போலீஸ் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கு பரிந்துரைகளை வழங்கும் மற்றும் காவிரி ஆணைய உத்தரவுகளை மாநில அரசுகள் செயல்படுத்துகிறதா என்பதை கண்காணிக்கும் காவிரி ஒழுங்காற்றுக் குழுவின் அடுத்த கூட்டம் அக்டோபர் பனிரெண்டாம் தேதி நடைபெறுகிறது. கடந்த செப்டம்பரில் நடந்த கூட்டத்தில் தமிழகத்திற்கு காவிரியில் வினாடிக்கு மூன்றாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறக்க உத்தரவிட்டும் அதை கர்நாடகா ஏற்க மறுத்தது குறிப்பிடத்தக்கது.
கர்நாடகாவில் பாஜ சார்ந்த அமைப்புகள் இயக்கங்களை கொண்டு தமிழகத்திற்கு தண்ணீர் விடக்கூடாது என போராட்டம் நடத்துகின்றன. தமிழகத்தில் போராட்டம் நடத்துவது பாஜ அல்லது அதிமுகவினர் மட்டும்தான். இது தமிழகம் கர்நாடக அரசுகளின் பிரச்சினையோ திமுக காங்கிரஸ் பிரச்சினையோ அல்ல. இரண்டு மாநில எதிர்க்கட்சிகள் இதை பெரிதுபடுத்துகின்றன என தமிழக காங்கிரஸ் தலைவர் அழகிரி தெரிவித்துள்ளார்.
காவிரி நீர் உரிமையை நிலைநாட்ட முதல்வர் stalin உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து வருகிறார். கர்நாடக முதல்வர் சித்தராமையாவும் துணை முதல்வர் சிவக்குமாரும் மனிதாபிமான முறையில் அணுக வேண்டும். அநீதியான போக்கை இருவரும் கைவிட வேண்டும் என காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி கேட்டுக் கொண்டுள்ளார்.
காங்கிரஸில் நான்கு முதல்வர்கள் உள்ளனர். அவர்களில் மூன்று முதல்வர்கள் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் பாரதிய ஜனதாவில் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த முதல்வர்கள் யாரும் இல்லை என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறினார். பாரதிய ஜனதாவில் பிற்படுத்தப்பட்டவர்களிடம் முதல்வரோ மத்திய அமைச்சரோ பேசுவதில்லை எனவும் தெரிவித்தார்.
கடனுக்காக வங்கிகளை தேடி அலைந்த காலம் இப்போது இல்லை. தொழில் வாய்ப்பும் நிதி தேவையும் இடங்களை தேடி வந்து கடனுதவி வழங்க வங்கிகள் தயாராக உள்ளன என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
பிரதம மந்திரி உஜ்வாலா திட்டம் வாயிலாக வழங்கப்படும் கேஸ் சிலிண்டர் விலை மேலும் நூறு ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பதினான்கு புள்ளி இரண்டு கிலோ எடை கொண்ட இந்த சிலிண்டர் எழுநூற்று மூன்று ரூபாயாக விற்கப்பட்டது. தற்போது விலை குறைப்பு காரணமாக பொதுமக்களுக்கு அறுநூற்று மூன்றுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் வெளிச்சந்தையில் தொள்ளாயிரத்து மூன்று ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைக்க பிரதமர் மோடி நாளை ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசத்திற்கு செல்கிறார். ஜோத்பூரில் சுகாதாரம் மற்றும் உயர்கல்வி போன்ற துறைகளில் சுமார் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். மத்திய பிரதேசம் ஜபல்பூரில் பனிரெண்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான தேச வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டவுள்ளார்.
வட மாநிலங்களில் மகாதேவ் ஆப் என்ற ஆன்லைன் சூதாட்டத்தில் லட்சக்கணக்கான பேர் பணத்தை இழந்துள்ளனர். இதில் பல நூறு கோடி ரூபாய் அளவுக்கு மோசடி நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை விளம்பரப்படுத்தும் வகையில் பாலிவுட் நடிகர் ரன்பீர் கபூர் பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அக்டோபர் ஆறுக்குள் நேரில் ஆஜராக உத்தரவிட்டு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது.
காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் கடந்த ஆண்டு மேற்கொண்ட நடைபயணத்தின் போது தனது தாய் சோனியாவிற்காக கோவாவில் நாய்க்குட்டியை வாங்கி வந்தார். அதனை சோனியாவிற்கு பரிசளித்தார். சர்வதேச விலங்குகள் தினத்தை முன்னிட்டு இந்த காணொலியை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ளது.
தெலுங்கு தேச கட்சியின் முன்னாள் அமைச்சர் பண்டாரு சத்யநாராயணா ஆந்திர மாநில சுற்றுலா மற்றும் இளைஞர் நல மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நடிகை ரோஜா குறித்து ஆபாசமான வார்த்தைகளை கூறினார். இது சர்ச்சையானது. இந்நிலையில் சினிமா துறையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் அரசியல் வாழ்க்கையிலும் எனது பணியை செய்து வருகிறேன். அவ்வாறுள்ள நிலையில் என்னை பற்றி வக்கிரமாக பேசுவதை மிகவும் கண்டிக்கிறேன் என ரோஜா கண்ணீர் மல்க கூறினார்.
இந்தியா கனடா உறவில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்தியாவுடன் பிரச்சினையை அதிகரிக்க விரும்பவில்லை, ஆக்கப்பூர்வமான உறவை வலுப்படுத்த விரும்புகிறோம் என கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கூறியுள்ளார். தனிப்பட்ட முறையில் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளோம். தூதரக உரையாடல்கள் தனிப்பட்ட முறையில் நிகழ்வதுதான் சிறந்தது என கனடா வெளியுறவு அமைச்சர் மெலைன் ஜாலி தெரிவித்துள்ளார். வேதியியலுக்கான நோபல் பரிசு மூன்று விஞ்ஞானிகளுக்கு பகிர்ந்து அளிக்கப்பட உள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த மௌங்கி பவெண்டி, லூயிஸ் புரூஸ் மற்றும் ரஷ்யாவில் பிறந்து தற்போது அமெரிக்காவில் வசிக்கும் அலெக்சி எகிமோவ் ஆகியோருக்கு நோபல் பரிசு பகிர்ந்து அளிக்கப்பட உள்ளது. குவாண்டம் புள்ளிகளை கண்டுபிடித்து தொகுத்ததற்காக அவர்களுக்கு நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு நோபல் பரிசுடன் எட்டு கோடி ரூபாய்க்கான ரொக்க பரிசும் அளிக்கப்படும்.
ஐநூற்று ஒன்றாவது நாளாக பெட்ரோல் டீசல் விலையில் மாற்றமில்லை. பெட்ரோல் ரூபாய் நூற்று இரண்டு புள்ளி ஆறு மூன்றுக்கும் டீசல் ரூபாய் தொன்னூற்று நான்கு புள்ளி இரண்டு நான்குக்கும் விற்பனையாகிறது. தமிழகம் புதுச்சேரியில் அடுத்த ஆறு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். நியூஸ் கிளிக் நிறுவனர் கைது செய்யப்பட்டு டில்லி அலுவலகத்திற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. சீனாவுக்கு ஆதரவாக பணம் பெற்று செய்தி வெளியிட்டதாக புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் கவுன்சிலர்கள் வசூல் வேட்டையால் பொதுமக்கள் புலம்புகின்றனர். கவுன்சிலரை கவனிக்காம இங்க வராதீங்க என மாநகராட்சியில் சூசக அட்வைஸ் கொடுப்பதாக கூறப்படுகிறது. நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் சதவீதம் இருக்கும் என உலக வங்கி தெரிவித்துள்ளது. அதிகரித்து வரும் முதலீடு மற்றும் உள்நாட்டு தேவையே இதற்கு முக்கிய காரணம் என்று குறிப்பிட்டுள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் கடுமையான டிரைவர்கள் பற்றாக்குறை உள்ளது. மாநகர போக்குவரத்து கழகத்தின் ஒட்டுமொத்த சேவைகளில் ஆறில் ஒரு பங்கு சேவை டிரைவர்கள் பற்றாக்குறையால் நிறுத்தப்படுவது போக்குவரத்து துறைக்கு பெரும் தலைகுனிவு என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
ஆந்திரா கர்நாடக மாநில எல்லையில் தொடர்ந்து கடந்த ஒரு வாரமாக சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக கூறப்பட்டு வந்தது. சித்தூர் மாவட்டம் we quota மண்டலம் நாகனப்பள்ளி கிராமத்தில் சிறுத்தை தெருநாயை வேட்டையாடுவதை அப்பகுதி மக்கள் பார்த்து அச்சத்தில் உறைந்து போயுள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் கீழவடகரை தேவேந்திரபுரம் மந்தையம்மன் கோயில் புரட்டாசி மாத மூன்று நாள் திருவிழாவின் முதல் நாளான இன்று மந்தையம்மன் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ சிலையை எடுத்து உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் விரதம் இருந்து தங்கள் வீடுகளில் வைக்கப்பட்ட முளைப்பாரிகளை தலையில் சுமந்து வந்தனர். சுருளி அருவிக்கு செல்லும் வனச்சாலையில் காட்டு யானைகள் கூட்டம் முகாமிட்டுள்ளது. இதனால் சுருளி அருவியில் குளிக்க சுற்றுலாப் பயணிகளுக்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். மஞ்சள் செவ்வந்தி, வெள்ளை செவ்வந்தி பூக்கள் சீசன் தொடங்கியுள்ளது. கிலோ எண்பது ரூபாய் முதல் நூற்றி இருபது ரூபாய் வரை மஞ்சள் மற்றும் வெள்ளை செவ்வந்தி பூக்கள் விற்பனையாகி வருவதால் பூக்கள் பயிரிடுவதில் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். திருச்சி சிங்காரத்தோப்பு பகுதியில் உள்ள பூம்புகார் விற்பனை நிலையத்தில் நவராத்திரி சிறப்பு கொலு பொம்மைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை தொடங்கியது. இருபத்தைந்து ரூபாய் முதல் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை கொலு பொம்மைகள் இடம்பெற்றுள்ளது.
திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள பெல் நிறுவன குடியிருப்பு வளாகத்தில் பத்மாவதி சமேத சீனிவாச பெருமாள் கோயில் உள்ளது. புரட்டாசி திருவோணம் பெருவிழாவை முன்னிட்டு சீனிவாச பெருமாள் பத்மாவதி தாயாருடன் இன்று பல்லக்கு வாகனத்தில் ஆண்டாள் கோலத்தில் எழுந்தருளினார். திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரி மைதானத்தில் டி டுவெண்டி மகளிர் கிரிக்கெட் போட்டி நாக் அவுட் முறையில் நடத்தப்படுகிறது. திருச்சி, சென்னை, சேலம், மதுரை, விழுப்புரம் மாவட்டங்களிலிருந்து எட்டு அணிகள் பங்கேற்று விளையாடி வருகிறது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தலைமை தபால் அலுவலகம் எதிரில் அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கம் சார்பில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்குள் செல்போன் எடுத்துச் செல்ல அனுமதி இல்லை. மீறி எடுத்துச் செல்பவர்கள் செல்போன் பறிமுதல் செய்யப்படும் என்று கோயில் இணை ஆணையர் உத்தரவிட்டிருந்தார். தற்போது தங்கத்தேர் நிகழ்ச்சி நடந்தபோது பக்தர்கள் சிலர் செல்போனில் படம் பிடித்தது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. பொள்ளாச்சியில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் விபத்து இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. குன்றத்தூர் முருகன் கோயிலில் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடத்துவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. இதில் ஐம்பத்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு முதல் சூரசம்ஹாரம் நடத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டு அதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து சூரசம்ஹாரத்தின் போது இருக்க வேண்டிய கடவுள்களின் சிலைகள் புதுப்பிக்கும் பணிக்காக வாகனங்களில் எடுத்துச் செல்லும் பணி நடைபெற்றது. பிரபல தயாரிப்பு நிறுவனத்தின் திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு தருவதாக கூறி இன்ஸ்டாகிராம் மூலம் திருக்கழுக்குன்றம் பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார் என்பவரிடம் மோசடி கும்பல் பதினேழாயிரம் ரூபாய் பெற்று தலைமறைவானது. இதுகுறித்த புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட செங்கல்பட்டு மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் விருத்தாச்சலத்தைச் சேர்ந்த சுதாகரன் மற்றும் கேரளாவைச் சேர்ந்த புகழேந்தி ஆகியோரை கைது செய்தனர். திருவேற்காடு நகராட்சி இரண்டாவது வார்டுக்கு உட்பட்ட மகாலட்சுமி பிரதான சாலை பகுதியில் நூற்று தொன்னூறு மீட்டர் நீளத்திற்கு நான்கு அடி அகலம் மூன்று அடி ஆழத்திற்கு மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணி ஒப்பந்தம் விடப்பட்டது. ஆனால் ஒப்பந்ததாரர் வெறும் நூற்று நாற்பது மீட்டர் மட்டும் வடிகால் அமைத்துள்ளதாக அப்பகுதி மக்கள் வார்டு கவுன்சிலர் ஆஷா திருவேற்காடு நகராட்சியில் புகார் அளித்துள்ளனர். சென்னை குன்றத்தூர் அடுத்த வலுதலமேடு கிராமத்தில் உள்ள டாஸ்மாக் கடை அருகே சட்டவிரோதமாக பார் செயல்படுவதுடன் அதில் கள்ளச்சந்தையில் அதிக விலைக்கு மது விற்பனை செய்யப்படுவதாக ஆர்வலர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இருபத்தி நான்கு மணி நேரமும் மது விற்பனை நடப்பதாகவும் இதனால் தொழிலாளர்கள் பணிக்கு செல்லாமல் மதுவுக்கு அடிமையாகி வருவதாகவும் கூறியுள்ளனர். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி பகுதியில் உள்ள புனித பாத்திமா அன்னை ஆலயத்தின் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேர் பவனி வரும் பதிமூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேர் பவனியை துவக்கி வைக்க உள்ளார். புதுச்சேரி வில்லியனூர் அருகே அரியூர் பகுதியைச் சேர்ந்த தூய்மை பணியாளர் கோவிந்தம்மாளை நேற்று நள்ளிரவு பின்தொடர்ந்த மர்ம நபர்கள் இரும்பு பைப்பால் தாக்கி கொலை செய்தனர். குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்யக்கோரி அரியூர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் விழுப்புரம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே கவர்னர் ஆர் என் ரவியை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் இருபதற்கும் மேற்பட்டவர்கள் கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்ட மாநிலங்களவை உறுப்பினரான கல்யாண சுந்தரம் சித்த மருத்துவர் பணிக்கு உரிய நேரத்தில் வராததால் டென்ஷன் ஆனார். டாக்டருக்கு போன் போட்டு பேசினார். டாக்டர் கிளம்பி வந்து கொண்டிருப்பதாக கூறிய நிலையில் ஆத்திரமடைந்த எம்பி உங்களை எல்லாம் முதல்ல ஒழிச்சு கட்டணும் என கடிந்து கொண்டார். கள்ளக்குறிச்சி அருகே உள்ள ஆலத்தூர் கிராமத்தில் அனுமதியின்றி விசிகா கொடிக்கம்பம் நடப்பட்டு கொடியேற்றியுள்ளதாகவும் அந்த கொடிக்கம்பத்தை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று கூறியும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அடுத்த மா ஆதனூரில் தமிழ் சேவா சங்கம் சார்பில் நந்தனார் குரு பூஜை விழா கவர்னர் ஆர் என் ரவி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் ஐநூற்றோரு பேருக்கு பூநூல் அணிவிக்கும் நிகழ்ச்சியும் நடந்தது. நந்தனார் போன்ற மிகப்பெரிய ஒரு முனிவர்கள் எப்பொழுதுமே ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பிலிருந்துதான் தோன்றியிருக்கின்றார்கள் என கவர்னர் ஆர் என் ரவி கூறினார். நந்தனார் குருபூஜையில் கலந்து கொண்ட கவர்னர் ரவி புராணங்களில் ஒன்றான நந்த புராணத்தையும் கற்றுத் தேர்ந்து வருவதாக தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே ஆலத்தூர் மாரியம்மன் கோயில் தெருவைச் சேர்ந்த பாரதி ரயில்வே தண்டவாளத்தை கடக்க முயன்றபோது ரயில் மோதி உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பலியானார். உடலை மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி அரசின் வருவாய் பேரிடர் மேலாண்மைத்துறை, தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் ஆகியவை இணைந்து புதுச்சேரி புதுக்குப்பம் மீனவ கிராமத்தில் சுனாமி எச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சியை நடத்தின. கடற்பகுதியில் உள்ள படகுகளை பாதுகாப்பான இடத்திற்கு கிரேன் மற்றும் பொக்லைன் வாகனங்கள் மூலம் அகற்றுவது போன்ற நிகழ்வுகள் நடத்தப்பட்டன.
பத்தொன்பதாவது ஆசிய விளையாட்டுப் போட்டி வில்வித்தை காம்பவுண்ட் கலப்புக்குழு பிரிவில் தென்கொரியாவை வீழ்த்தி ஜோதி ஒஜாஸ் இந்திய ஜோடி தங்கம் வென்றது. இதன் மூலம் ஆசிய விளையாட்டுப் போட்டியில் இந்தியாவுக்கு கிடைத்த தங்கப் பதக்கங்களின் எண்ணிக்கை பதினாறாக உயர்ந்தது. மேலும் தடகளம் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ரேஸ்வாக் கலப்புக்குழு போட்டியில் மஞ்சுராணி, பாபோராம் ஆகியோர் இடம்பெற்ற இந்திய அணி வெண்கலப் பதக்கம் வென்றது. தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி அருகே ஒன்னப்பகவுண்டன அள்ளி ஊராட்சியில் அமைந்துள்ள தியாகி சுப்பிரமணிய சிவா மணி மண்டபத்தில் நூற்று நாற்பதாவது பிறந்தநாள் விழா தருமபுரி மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் செய்யப்பட்டிருந்தது. கோட்டாட்சியர் கீதா ராணி சுப்பிரமணிய சிவா படத்திற்கும் நினைவு தூணிற்கும் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் திருப்பூர் குமரனின் நூற்று இருபதாவது பிறந்த தினத்தையொட்டி அவரது இல்லத்தில் அரசின் சார்பில் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நாமக்கல் மாவட்டத்தில் இதுவரையில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு அனைத்து ஒன்றியங்களிலும் சமூக வளைகாப்பு விழா நடைபெற்றது. இதில் ஒரு பகுதியாக நாமக்கல் நகராட்சியில் மாவட்ட சமூக நலத்துறை மூலமாக வளைகாப்பு விழா சுமார் இருநூறு பெண்களுக்கு நடைபெற்றது.
கரூர் விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் புரட்டாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு பாலமுருகன் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. கேரளா இடுக்கி மாவட்டத்தில் உள்ள அடிமாலி செயின்ட் தாமஸ் சர்ச்சில் பாதிரியாராக இருந்த குரியகோஸ் மாட்டம் நேற்று இடுக்கி மாவட்ட பாஜக தலைவர் கே எஸ் அஜி முன்னிலையில் அக்கட்சியில் இணைந்தார். இதையடுத்து அவரது பாதிரியார் பதவியை தற்காலிகமாக பறித்து சர்ச் நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. பாதிரியாராக இருப்பவர் எந்த அரசியல் கட்சியிலும் சேரக்கூடாது. இதை மீறி குரியகோஸ் மாட்டம் செயல்பட்டதால் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சர்ச் நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. பீகார் முன்னாள் முதல்வரான லாலு பிரசாத் யாதவ் இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை மத்திய ரயில்வே அமைச்சராக பொறுப்பு வகித்தபோது ரயில்வே துறையில் வேலை வழங்க நிலங்களை மிக குறைந்த விலையில் லஞ்சமாக பெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பான வழக்கில் லாலு பிரசாத் யாதவ், அவரது மனைவி ராப்ரி தேவி, மகன் தேஜஸ்வி யாதவ் ஆகியோருக்கு டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் இன்று ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தென்கனிக்கோட்டை அருகே அஞ்செட்டி வனச்சரகத்திற்கு உட்பட்ட பஞ்சல் துணை பீட் மொட்டிக்கான் பாறை வனப்பகுதியில் சுமார் முப்பத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க பெண் காட்டு யானை ஒன்று அழுகிய நிலையில் இறந்து கிடந்தது. வனத்துறையினர் காட்டு யானை உடலை அப்பகுதியில் அடக்கம் செய்தனர். சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் விபத்து ஏற்படுத்தி தனக்குத்தானே காயம் ஏற்படுத்திக் கொண்ட வழக்கில் யூடியூபர் டி டி எஃப் வாசனுக்கு வருகிற பதினாறாம் தேதி வரை பதினான்கு நாட்களுக்கு கோர்ட் காவலை நீட்டித்து காஞ்சிபுரம் கோர்ட் உத்தரவிட்டது. இதனை அடுத்து நான்காவது முறையாக ஜாமீன் மனு நிராகரிக்கப்படுவதால் சென்னை ஹைகோர்ட்டில் ஜாமீன் கேட்டு மனு செய்ய டி டி எஃப் வாசன் தரப்பினர் முடிவு செய்துள்ளனர். திமுக மற்றும் தமிழக அரசு மீதும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சருமான மெய்யநாதன் குறித்தும் அவதூறாக பேசி வீடியோ எடிட் செய்து யூடியூப் மற்றும் முகநூல் பக்கத்தில் சாட்டை துரைமுகம் பதிவிட்டுள்ளார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புதுக்கோட்டை ஆலங்குடி காவல் நிலையத்தில் திமுகவினர் புகார் மனு அளித்தனர். சென்னை கொடுங்கையூர் பகுதியில் உள்ள குடியிருப்பு ஒன்றில் பணம் வைத்து சூதாடிய நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து எழுபதாயிரம் ரூபாய் பணத்தை கைப்பற்றிய போலீசார் விசாரித்து வருகின்றனர். திருப்பதி அலிபிரி நடைபாதையில் உள்ள பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கல் மண்டபத்தை இடித்து ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாயில் புனரமைப்பு செய்ய உள்ளதாக செயல் அதிகாரி தர்மா ரெட்டி கூறினார். சமூக ஊடகங்களில் தேவஸ்தானம் கோவில் மண்டபங்களை இடிப்பதாக அவதூறு பிரச்சாரம் செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். சென்னை வியாசர்பாடி அருகே நிதிஷ்குமார் என்பவரிடம் பேசிவிட்டு தருவதாக கூறி மூன்று பேர் கொண்ட கும்பல் செல்போனை பெற்றுக் கொண்டு கத்தியை காட்டி மிரட்டி தப்பியது. இதுகுறித்த புகாரின் பேரில் வழக்கு பதிந்து விசாரித்த போலீசார் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் தினேஷ் என்பவரை கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள சூர்யா, உதயாவை தேடி வருகின்றனர்.
கோவை மாவட்டம் வால்பாறை அருகே முனீஸ்வரன் கோயில் கட்டிடங்களையும் குடியிருப்பு அருகில் உள்ள கொய்யா மரங்களையும் காட்டு யானைகள் உடைத்து சேதப்படுத்தியது. இதனால் மக்கள் அச்சத்தில் உள்ளனர்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று கடற்கரை கிராம மக்களிடையே சுனாமி குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பனிரண்டு மணி நேர சுனாமி ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. வருவாய்த்துறை, தீயணைப்புத்துறை, காவல்துறை, கடலோர பாதுகாப்பு குழும போலீசார், மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர், மக்கள் நல்வாழ்வுத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் இந்த விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சியில் ஈடுபட்டனர். கரூர் மாவட்டத்தில் நெரூர் மற்றும் அச்சமாபுரம் என இரண்டு இடங்களில் காவிரி ஆற்றில் புதிதாக மணல் குவாரி அமைக்க பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், அனைத்து கட்சியினர் என அனைத்து தரப்பினரும் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளனர். எடப்பாடி தொகுதியில் மூன்று கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்தும் வைத்தார். இந்தியாவில் பதிமூன்றாவது உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நாளை துவங்குகிறது. இந்தியா, பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா உட்பட பத்து அணிகள் பங்கேற்கின்றன. இந்நிலையில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில், நாம் உலகக்கோப்பையை நெருங்கி வருவதால் கிரிக்கெட் போட்டிக்கு என்னிடம் டிக்கெட் கேட்க வேண்டாம் என்று எனது நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தயவுசெய்து உங்கள் வீடுகளிலிருந்து பார்த்து மகிழுங்கள் என பதிவிட்டுள்ளார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள லியோ திரைப்படம் அக்டோபர் பத்தொன்பதில் ரிலீஸ் ஆகிறது. அன்றைய தினம் கன்னடத்தில் சிவராஜ்குமார் நடித்துள்ள கோஸ்ட் படம் வெளியாகிறது. ஏற்கனவே காவிரி பிரச்சினை வேறு இருப்பதால் லியோவிற்கு அங்கு தியேட்டர்கள் குறைய வாய்ப்புள்ளது. தெலுங்கில் நடிகர் ரவிதேஜாவின் டைகர் நாகேஸ்வர ராவ், நடிகர் பாலகிருஷ்ணாவின் பகவந்த் கேசரி ஆகிய படங்களும் ரிலீஸ் ஆகின்றன. இதனால் அங்கும் லியோவிற்கு அதிக தியேட்டர்கள் கிடைப்பதில் சிக்கல் நிலவுகிறது. ப ரஞ்சித் இயக்கத்தில் சரித்திர படமாக உருவாகி வரும் தங்கலான் படத்தில் மாறுபட்ட வேடத்தில் விக்ரம், மாளவிகா நடித்துள்ளனர். மாளவிகா கூறுகையில், தங்கலான் மிகவும் சவாலான ஒன்று. எனது வாழ்க்கையில் இப்படி ஒரு உத்வேகத்தை எனக்குள் பார்த்ததில்லை. இக்கதாபாத்திரம், எனது நடிப்பு உங்களுக்கு நிஜமாக பிடிக்கும் என எதிர்பார்க்கிறேன். அவ்வளவு அர்த்தம் உள்ளது என்கிறார். தமிழ் சினிமாவில் ஒரே சமயத்தில் மூன்று முன்னணி நடிகர்களின் படப்பிடிப்புகள் அடுத்தடுத்து ஆரம்பமாகியுள்ளன. ஞானவேல் இயக்கத்தில் ரஜினி நடிக்கும் நூற்றி எழுபதாவது படப்பிடிப்பு திருவனந்தபுரத்தில் துவங்கியுள்ளது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடிக்கும் அறுபத்தி எட்டாவது படத்தின் படப்பிடிப்பு பாடல் காட்சியுடன் சென்னையில் ஆரம்பமாகியுள்ளது. மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் நடிக்கும் விடாமுயற்சி படமும் அஜர்பைஜான் நாட்டில் துவங்கியுள்ளது. நடிகர் சின்னி ஜெயந்த் நீண்ட இடைவெளிக்கு பின் பிள்ளை தமிழ் பாடுகிறேன் என்ற படத்தில் கதையின் நாயகனாக நடிக்கிறார். சித்திராஜா இயக்குகிறார். மூன்றரை வயது குழந்தையை மையமாக வைத்து இந்த படம் உருவாகிறது. இதில் டிரைவராக சின்னி ஜெயந்த் நடிக்கிறார். இது ஒரு டாக்ஸி டிரைவருக்கும் அவருக்கு கிடைத்த ஒரு மூன்று வயது குழந்தைக்குமான அன்பை சொல்லும் படமாக தயாராகிறது.
சர்வேஷ் மேவாரா இயக்கத்தில் கங்கனா முதன்மை வேடத்தில் நடித்துள்ள படம் தேஜஸ். இரண்டாயிரத்து பதினாறில் இந்திய விமானப்படையில் போர் விமானங்களை இயக்க மூன்று பெண் விமானிகள் நியமிக்கப்பட்டனர். இதை தழுவி இந்த படம் உருவாகியுள்ளது. அக்டோபர் எட்டில் படத்தின் ட்ரெய்லரும் இருபத்தி ஏழில் படமும் ரிலீஸ் ஆவதாக படக்குழுவினர் அறிவித்துள்ளனர். இதில் போர் விமானியாக கங்கனா நடித்துள்ளார். நடிகை சமந்தா தற்போது சிகிச்சை மற்றும் ஓய்விற்காக வெளிநாட்டில் உள்ளார். இத்தாலிக்கு சுற்றுப்பயணம் சென்றுள்ள அவர் வெனிஸ் நகரத்தில் ஒரு சிற்றுண்டி கடையில் மக்களுடன் மக்களாக வரிசையில் நின்று ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுள்ளார். அந்த வீடியோவை பகிர்ந்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல விஷயங்கள் தானாகவே தேடி வரும் என பதிவிட்டுள்ளார். ஹிந்தி நடிகையான ஈஷா குப்தா தமிழில் யார் இவன் படத்தில் நடித்தார். இவர் கூறுகையில், சினிமாவில் இரண்டு முறை பாலியல் தொல்லையை எதிர்கொண்டேன். ஒரு படத்தில் நடித்த போது அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய சொல்லி கேட்டனர். நான் மறுத்ததால் என்னை பற்றி தவறான தகவல்களை பரப்பினர். இதனால் பட வாய்ப்புகளை இழந்தேன். இன்னொரு படத்திலும் இதே போன்று என்னிடம் அணுகினர். அவர்களின் நோக்கத்தை புரிந்து நான் சுதாரித்துக் கொண்டு மறுத்துவிட்டேன் என்றார். ஆசிய விளையாட்டில் ஐந்தாயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்திய வீரர் அவினாஷ் முகுந்த் வெள்ளிப்பதக்கம் வென்றார். மூவாயிரம் மீட்டர் ஸ்டீபிள் சேஸில் தங்கம் வென்ற நிலையில் தற்போது வெள்ளிப்பதக்கம் வென்று அவினாஷ் அசத்தியுள்ளார். நான்காயிரத்து நானூறு மீட்டர் பெண்கள் தொடர் ஓட்டப்பந்தயத்தில் வித்யா ராம்ராஜ், ஐஸ்வர்யா மிஸ்ரா, பிராச்சி, சுபா வெங்கடேசன் ஆகியோர் அடங்கிய இந்திய அணி வெள்ளிப் பதக்கம் வென்றது. ஆசிய போட்டிகளில் ஈட்டி எறிதல் போட்டியில் இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா தங்கம் வென்றார். அதிகபட்சமாக எண்பத்தி எட்டு புள்ளி எட்டு எட்டு மீட்டர் தூரம் ஈட்டியை எறிந்து முதலிடம் பிடித்தார். மற்றொரு இந்திய வீரர் கிஷோர்குமார் ஜேனா இரண்டாம் இடம் பிடித்து வெள்ளி வென்றார். ஈட்டி எறிதலில் இந்திய வீரர்கள் நீரஜ் சோப்ரா, கிஷோர்குமார் முறையே தங்கம், வெள்ளி வென்று அசத்தினர்.